அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கருப்பட்டி பால் கொழுக்கட்டை பண்ணலாம். ஈஸியாக பண்ணிடலாம் வாங்க. நான் 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. அதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அதோட ஒரு கதையும் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு விவசாயியோட கதை. ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அந்த விவசாயி வந்து அவரோட நிலத்தில் எல்லாமே பயிர் பண்ணுவார். ஆனால் அவருக்கு ஏன் இந்த மாதிரி சும்மா இதையே பயிர் பண்ணும், நம்ம மக்களுக்கு உதவுன மாதிரி நல்ல சத்தாக சேர்த்து ஏதாவது ஒரு பயிர் பண்ணுவோன்னு யோசித்து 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 ஒரு பூண்டு நம்ம பயிர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு இருந்தார். அந்த பூண்டை சாப்பிட்டோம்னா நமக்கு எல்லா உபாதையும் போயிடணும், அந்த மாதிரி ஒரு பூண்டை நம்ம விளைவிக்கணும்னு நினச்சிட்டு என்ன பண்ணார், அந்த பூண்டை விளைவிச்சார். அது எங்கே எங்கேயோ போயிட்டு எல்லா விஷயமும் கொண்டு வந்து அதுக்குண்டான உரத்தெல்லாம் கஷ்டப்பட்டு விலை கொடுத்து வாங்கி போட்டு கேட்டு எல்லாம் பண்ணிட்டார். அதுக்கு ராத்திரியும் பகலுமா அவர் காவலும் இருந்தார். யாரும் கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே காவலுக்கு இருந்தார். இப்போ கடைசியாக முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 நாளில் அது அறுவடை நடக்கணும். அப்போ என்ன பண்ணார், அப்பயும் இவர் என்ன பண்ணார், காவலுக்கு தான் இருந்தார். பகல்லையும் இவரே தான் காவல், எந்த வேலைக்காரங்களையும் வைக்காமல் இவரே தான் நின்று வேலை பார்ப்பார். காவலுக்கும் யாருக்கும் போடாமல் இவரே காவல் பார்த்தாரு. அன்னைக்கு ராத்திரி கூட காவலுக்கு அங்கே தான் போய் படுத்துக்குவார். அவர் ஒரு கட்டில் எடுத்திருப்பார், ஒரு தலைக்காணி, ஒரு போர்வை, ஒரு அரிக்கன் லைட்டு, அதை எடுத்துகிட்டு போயிடுவார். அது திடீர்னு ஒரு நாளைக்கு அவர் தூங்கிட்டு இருக்கும்போது மழை வந்துருச்சு. மழை வந்த உடனே என்ன மழை வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த போர்வை, தலைக்காணி, அந்த அரிக்கன் லைட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு 2 நாள் மழை, சரியான மழை, கொஞ்சம் விடுது கொஞ்சம் வருது கொஞ்சம் விடுது, அந்த மாதிரி இருந்துச்சு. சரி 2 நாள் பொறுத்து தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம் அப்படி, பூண்டு நல்லா விளைஞ்சி வந்துருச்சு, இப்போ ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு தைரியத்தில் அவர் இருந்துட்டார். அப்புறம் என்ன பண்ணார், அன்றைக்கி ஒரு நாள் 2 நாள் பொறுத்து காலையில் வந்து பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த பூண்டு வயலில் ஒரு பூண்டு கூட இல்லை, அந்த வயலே இல்லை, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகி போகுது, என்னப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேனே, கஷ்டப்பட்டால் பலனுண்டு பலனுண்டுன்னு சொல்கிறாங்களே, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப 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 வருத்தப்பட்டு இதை யார் எடுத்துகிட்டு போனான்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ராஜா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி என்னோடய வயலை நான் போட்டிருந்த பூண்டு வந்து இந்த மாதிரி திருட்டு போயிடுச்சு, திருடிட்டாங்க யாரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, பூண்டுன்னா எப்படி அது அப்படின்னு கேட்டார். ஆமாம், நான் போட்டது ஸ்பெஷல் பூண்டு, ரொம்ப தனித்துவமான பூண்டு, ரொம்ப நல்ல, இந்த மாதிரி பூண்டு யாருமே இது வரைக்கும் விளைவிக்கவே இல்லை, நான் தான் முதல்ல விளைவிச்சேன். இது வெற்றி அடைஞ்சிச்சுன்னா நம்ம எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லி கொடுக்கலான்னு தான் நான் இருந்தேன், அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, சரி விசாரிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஊரையே கூட்டுறாரு.
கூப்பிட்டு நிறுத்தி எல்லாத்துக்கும் கேட்குறாரு, யார் அவங்க நிலத்துலேருந்து யார் பூண்டு எடுத்தது, யார் திருடு, அவங்களா வந்து ஒத்துக்கிட்டிங்கன்னா தண்டனை கிடையாது, நான் மன்னிச்சு விட்டுடுவேன், அதுக்கு மேலே அவங்களுக்கு என்ன குறைன்னு கேட்டு அதையும் நான் சரி பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். யாருமே அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. யாரும் திருடலை திருடலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, யாரோ திருடி இருக்கீங்க. அப்புறம் திருப்பி அந்த விவசாயிகிட்ட கேட்குறாரு, யாருன்னு உனக்கு ஏதாவது தோணுதா, யாராவது உனக்கு விரோதிகள் இருக்காங்களா அப்படி இப்படின்னு கேட்குறாரு. யாருமே ஒரு பெரிய சாட்சியே இல்லாமல் நான் எப்படி தான்ப்பா இதை இது பண்ண முடியும், யார் தான் உனக்கு சாட்சி, அந்த நிலத்தில் யார் இருக்கிறாங்க, பக்கத்து நிலத்தில் யார் இருக்கிறாங்க, எதிர் நிலத்தில் யார், அந்த பக்கம் நிலமே கிடையாது, என்னோடய நிலம் ஒன்று தான், மற்றபடி அங்கே எல்லாமே வெறும் மைதானம் தான், எல்லாம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்போ சாட்சி தான் எனக்கு எதுவுமே சாட்சி இல்லை ஐயா, நான் வந்து அவங்க என்ன தான் இருந்துச்சு அந்த வயலாண்ட வயலும் இல்லை, இப்போ வேறு என்ன தான் இருந்துச்சு, நான் தூங்கிட்டு இருந்த கட்டில் மட்டும்தான் அங்கே இருந்துச்சு, கட்டில் தான் இருந்துச்சா, சரி அதை கூப்பிட்டு நம்ம கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கட்டிலில் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா கட்டில் எப்படி சாட்சி சொல்லும், என்ன அநியாயமாக இருக்குன்னு. சரி கட்டிலை கொண்டு வான்னு கட்டிலை கொண்டு வந்து சபையில் போடுறாங்க. சபையில் கேட்குறாங்க, நீ பாத்தியா, யார் எடுத்தாங்க, சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்டால் அது கட்டில் என்ன சொல்லும், ஒன்றுமே சொல்லாது.